இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம். Tamil Oli நிகழ்ச்சியூடாக நிகழ்ச்சியிலே இப்பொழுது பத்திரிகைகள் பார்வையோடு இணைந்திருக்கலாம். வழமை போலவே கைவசம் 4 பத்திரிகைகள் இருக்கிறது. முதலிலே வலம்புரி நாளிதழுடைய செய்திகளோடு இணைந்திருக்கலாம். வலம்புரி நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக, மின் கட்டணத்தை நிச்சயம் குறைப்போம், அளித்த வாக்குறுதி நிறைவேற்றப்படும், பாராளுமன்றத்தில் எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவிப்பு. மின்சார கட்டணம் குறைப்பு தொடர்பில் அரசாங்கம் அளித்த வாக்குறுதி நிச்சயம் நிறைவேற்றப்படும் என எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி உறுதியளித்திருக்கிறார் என்ற செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக இருக்கிறது. அதேபோல ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள், புத்தளத்தில் சட்டவிரோத மதுபானம் அருந்திய ஐவர் உயிரிழப்பு, சந்தேகத்தில் பெண் ஒருவர் கைது. புத்தளத்தில் சட்டவிரோத மதுபானம் அருந்திய ஐவர் உயிரிழந்திருக்கிறார்கள். புத்தளம் வெண்ணப்புவ பகுதியில் நேற்று சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. உயிரிழந்தவர்களில் 3 பேரின் சடலங்கள் வைக்கல பகுதியில் இருந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இருவருடைய சடலங்கள் மாரவில ஆதார மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவர்கள் இருவர் உயிரிழந்திருக்கிறார்கள். இவர்களில் அனைவரும் சட்டவிரோத மதுபானம் அருந்தியமையாலேயே உயிரிழந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கிறார்கள். இச்சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை வெண்ணப்புவ போலீசார் ஆரம்பித்திருக்கிறார்கள். உயிரிழப்புக்கான உண்மையான காரணத்தை கண்டறிய சடலங்கள் பிரேத பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட உள்ளன. இதேவேளை இவர்கள் கசிப்பு அருந்தியுள்ளதாகவும் அதனை விநியோகித்த 70 வயது பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. ஏனைய முற்பக்க கட்டமிடப்பட்ட செய்திகளாக, பிரதமர் ஹரணிக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணைக்கு தீர்மானம் என்ற ஒரு செய்தி, அவசர கால சட்டம் 2 மாதங்களுக்கு நீடிக்கப்பட வேண்டும், அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவிப்பு என்ற செய்திகளும் கட்டமிடப்பட்ட செய்திகளாக இருக்கிறது. பாம்பு கடிக்கு இலக்கான இளைஞன் உயிரிழப்பு, கிளிநொச்சியில் ஆலய சிரமதான பணியில் ஈடுபட்ட போது விபரீதம். கிளிநொச்சியில் பாம்பு கடிக்கு இலக்கான இளைஞன் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். கிளிநொச்சி கல்மடு நகர் பகுதியில் ஆலய வளாகத்தில் சிரமதான பணிகளில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போதே இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. இதில் அதே பகுதியைச் சேர்ந்த ஸ்ரீகாந்தன் கிருசிகன் வயது 23 என்ற இளைஞனே உயிரிழந்தவர் ஆவார். குறித்த இளைஞன் பாம்பு கடிக்கு இலக்காகிய நிலையில் தர்மபுரம் வைத்தியசாலைக்கு சிகிச்சைக்காக கொண்டு சென்ற பொழுதும் இளைஞன் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை ராமநாதபுரம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர் என்று அந்த செய்தியும், மாகாண சபை தேர்தல் ஆராய தெரிவுக்குழு நியமனம், பாராளுமன்றத்தில் தீர்மானம் சமர்ப்பிப்பு என்ற செய்தி, அதேபோல வடமராட்சி சுண்டிக்குளத்தில் கட்டுத்துவக்கு வெடித்ததில் குடும்பஸ்தர் படுகாயம் என்ற செய்திகளும் காணப்படுகிறது. இவை வலம்புரியினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள், யாழ்ப்பாணம் நாவற்குழியில் அமைந்துள்ள மூலிகை தோட்டத்தில் கிரீன் லேயர் சுற்றுச்சூழல் அமைப்பினரால் 1000 முழுநெல்லி மரக்கன்றுகள் நடும் பணி கடந்த 28/12/2025 அன்றும் கலாநிதி ஆறு திருமுருகன் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது என்றும் புகைப்படம் தாங்கிய செய்தியாக செய்தி. 72,000 பேரை அரசு சேவையில் இணைத்துக் கொள்ள நடவடிக்கை அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவிப்பு. Tamil மக்களுக்கு நீதியையும் நிரந்தர தீர்வையும் வழங்குக பாராளுமன்றத்தில் ஸ்ரீதரன் எம்பி வலியுறுத்துகிற செய்தியும், பேருந்து கட்டணம் அதிகரிக்கப்பட மாட்டாது போக்குவரத்து சங்கங்கள் தீர்மானம் என்ற செய்தியோடும், மேலதிகமாக 25,000 வீடுகளை நிர்மாணிக்க வேண்டிய நிர்பந்தத்தில் அரசாங்கம் என்ற செய்திகளும் காணப்படுகிறது.
ஊழியர் சேமலாப நிதியை ஓய்வூதியமாக பெற நடவடிக்கை பிரதி தொழில் அமைச்சர் தெரிவிப்பு. தனியார் துறை ஊழியர்கள் ஊழியர் சேமலாப நிதியை, அதாவது EPF ஒரே தவணையில் பெறுவதற்கு பதிலாக அந்த நிதியை ஓய்வூதியமாக பெறும் முறை தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது என பிரதி தொழில் அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி. அதேபோல தந்தையின் கொடூர செயலால் தீயில் கருகியது குடும்பம், அனுராதபுரம் மாவட்டத்தில் சம்பவம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. மின் கட்டணம் உயர்த்தப்பட்டால் உணவுப் பொருட்களின் விலைகள் உயரும், அகில Ilankai உணவக உரிமையாளர்கள் சங்கம் தெரிவிப்பு என்ற செய்தியோடு வலம்புரியினுடைய இன்றைய விளையாட்டு செய்திகளுக்குள் T20 தொடர் Ilankai வந்தடைந்தது பாகிஸ்தான் கிரிக்கெட் அணி என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி, பங்களாதேஷில் IPL ஒளிபரப்புவதற்கு தடை என்ற செய்திகளும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் டிஜிட்டல் சாதனங்களின் அதீத பயன்பாட்டால் வீட்டிற்குள்ளே முடங்கும் சிறுவர்கள் எச்சரிக்கை விடுக்கும் சுகாதார நிபுணர்கள். சிறுவர்கள் அதிக நேரம் கையடக்க தொலைபேசிகள் மற்றும் டிஜிட்டல் சாதனங்களை பயன்படுத்துவதால் அவர்களுக்கு அவசியமான விட்டமின் டி சத்து குறைந்து வருவதாக சுகாதார நிபுணர்கள் கவலை வெளியிட்டிருக்கிறார்கள். கையடக்க தொலைபேசிகள் மற்றும் லேப்டாப்புகள் போன்றவற்றின் அதீத பயன்பாடு காரணமாக சிறுவர்கள் வீட்டுக்குள்ளேயும் முடங்கியிருக்கிறார்கள். இதனால் விட்டமின் டி சத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய அதிகாலை நேரத்தில் சூரிய ஒளி அவர்களுக்கு கிடைப்பதில்லை. விட்டமின் டி இயற்கையாக உற்பத்தி செய்யப்படுவதற்கும் காலை நேர சூரிய ஒளி இன்றியமையாதது. இது சிறுவர்களின் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்துகிறது. இந்த சத்து குறையும் போதும் அவர்கள் இலகுவாக நோய் தொற்றுக்களுக்கு ஆளாக நேரிடும் என சிறுவர் நல விசேட மருத்துவ நிபுணர் மருத்துவர் தீபால் பெரேரா எச்சரித்திருக்கிறார் என்று அந்த செய்தியும் தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக பருத்தித்துறை கடற்கரை வீதியினை புனரமைத்து தாருங்கள், பொதுமக்கள் கோரிக்கை. கடல் கொந்தளிப்பு காரணமாக முற்றாக அழிவடைந்திருக்கக்கூடிய பருத்தித்துறை மூர்க்கம் கடற்கரை வீதியினை புனரமைத்து தருமாறும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள் என்ற செய்தி. நாயாறு பாலத்தில் பயணிக்கும் பொதுமக்கள் ஒரு வழி பாதையை பயன்படுத்துங்கள், அனர்த்த முகாமைத்துவ ஒருங்கிணைப்பு பிரிவு தெரிவிப்பு. நாயாறு பாலத்தின் ஊடாக பயணிக்கும் பொதுமக்கள் பாலத்தை ஒரு வழி பாதையாக மாத்திரம் பயன்படுத்துமாறும் முல்லைத்தீவு மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் ஒருங்கிணைப்பு பிரிவு தெரிவித்திருக்கிறது. முல்லைத்தீவு நாயாறு பாலத்தின் திருத்தப் பணிகள் பெரும்பாலும் நிறைவடைந்திருக்கின்றன. தற்போது சில சிறிய பணிகள் மட்டும் மீதமுள்ளன. அவையும் இன்றைய தினம் முழுமையாக நிறைவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போதைய நிலைமைகளை கருத்தில் கொண்டும் RDA Nayaru பாலம் வழியாக பொதுமக்கள் பயணிப்பதற்கு அனுமதி வழங்கியிருக்கிறது. அதனால் நாயாறு பாலம் வழியாக செல்லும் போது மக்கள் பாலத்தின் எந்த இடத்திலும் வாகனங்களை நிறுத்தாமல் பாலத்தை ஒரு வழி பாதையாக மட்டும் பயன்படுத்துமாறும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த செய்தியும் காணப்படுகிறது. வலம்புரியினுடைய இன்றைய வெளிநாட்டு செய்திகளுக்குள் நான் நிரபராதி. நியூயார்க் நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தப்பட்ட வெனிசுலா நாட்டு ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரா தன்னை நிரபராதி என திட்டவட்டமாக அறிவித்திருக்கிறார் என்ற செய்தியும், தாய் நாட்டிற்காக மீண்டும் ஆயுதம் ஏந்துவேன், ட்ரம்பிற்கு கொலம்பிய ஜனாதிபதி சவால் என்ற செய்தி, இரு நாட்டில் இருட்டில் சுற்றி திரியும் புதிய கிரகம் கண்டுபிடிப்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. ஒரு நாட்டின் அரசியல் சுதந்திரத்தில் தலையிடுவது சட்டவிரோதம், வெனிசுலா விவகாரத்தில் ஐநா கண்டனம் என்ற செய்திகளும் வெளிநாட்டு செய்திகளாக இருக்கிறது.
தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் நாட்டுக்காக உயிரை பணயம் வைத்து உழைக்கும் மீனவர்களின் பாதுகாப்பும் நலனும் உறுதிப்படுத்த வேண்டும் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவிப்பு என்ற செய்தியும், வலம்புரியினுடைய இன்றைய ஆசிரியர் தலையங்கமாக தண்டம் விதிப்பது மட்டுமா போக்குவரத்து போலீசாரின் கடமை என்ற தலைப்பிலே ஆசிரியர் தலையங்கம். அதேபோல கல்வி அமைச்சர் பதவியிலிருந்து பிரதமர் உடன் விலக வேண்டும் கம்மன்பில போர்க்கொடி தரமாறு பாடப்புத்தகத்தில் இடம்பெற்றுள்ள சர்ச்சைக்குரிய விடயம் தொடர்பில் முறையான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டுமாயின் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தனது கல்வி அமைச்சர் பதவியிலிருந்து உடனடியாக விலக வேண்டும் என பிவிதுரு கல உரிமைய கட்சியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான உதய கம்மன்பில தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி தொடர்ந்து செல்கிறது. அடம்பன் ஆண்டாங்குளம் வீதியில் வாகன விபத்து, ஒருவர் காயம் என்ற செய்தி. வாகரை பிரதேசத்தில் வெடிபொருட்கள் மீட்பு. மட்டக்களப்பு வாகரை பிரதேசத்தில் அம்புந்தனாவளி சம்பு கலப்பு வயல் பிரதேசத்தில் புதைக்கப்பட்டிருந்த ஒரு தொகுதி வெடிபொருட்களை வாகரை விசேட அதிரடிப்படையினர் நேற்று மீட்டிருக்கிறார்கள் என்று அந்த செய்தியும் காணப்படுகிறது. வலம்புரியினுடைய இறுதிப்பக்க செய்திகளுக்குள் 50 கோடி ரூபாய் பெறுமதியான ஹுஸ் போதைப் பொருள் கட்டுநாயக்காவில் கண்டுபிடிப்பும், அதேபோல மிளகு, கோப்பி, ஏலக்காய் விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்கப்படுகிறது என்ற செய்தியும் காணப்படுகிறது. இவைதான் வலம்புரியினுடைய முதன்மை செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு நாளிதழுடைய செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையினுடைய கண்ணோட்டத்தோடு இணைந்திருக்கலாம். அந்த வகையில் இன்று ஈழநாட்டு பத்திரிகையினுடைய தலைப்பிடலாக அவசர கால சட்டத்தை இன்னமும் 2 மாதங்களுக்கு நீடிக்க வேண்டும், பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவிப்பு என்றொரு புகைப்படம் தாங்கிய செய்தி இன்றைக்கு ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரதான செய்தியாக பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது. நாட்டில் தற்போதுள்ள அவசர கால சட்டம் குறைந்தது இன்னும் 2 மாதங்களுக்கேனும் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். இவ்வாறு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். நேற்று பாராளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். மேலும் டித்வா சூறாவளியால் இடம்பெயர்ந்த சிலரை அரசாங்கம் வேறு இடத்துக்கு மாற்ற வேண்டியிருப்பதனால் இது அவசியம் என்று அவர் தெரிவித்திருக்கிறார் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக முற்பக்க செய்திகளுக்குள் தேர்தல் வாக்குறுதிகளை அரசாங்கம் மீறியுள்ளது, எதிர்க்கட்சி தலைவர் சாடல் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி பிரசுரமாகி இருக்கின்றது. டித்வா சூறாவளியால் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் அரசாங்கம் எரிபொருட்களின் விலையை அதிகரித்துள்ளதுடன் மின்சார கட்டணத்தையும் அதிகரிக்க தீர்மானித்திருக்கிறது. இதன் மூலம் அரசாங்கம் மக்களுக்கு வழங்கிய தேர்தல் வாக்குறுதிகளை மீறியுள்ளது என எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார் என்று அந்த செய்தி விரிவடைந்து செல்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக கனமழையும் வேகமான காற்றும் வடக்கு கிழக்கில் அதிகரிக்கலாம், பேராசிரியர் பிரதீபராஜா எச்சரிக்கை என்றொரு செய்தியும், தனியார் ஊழியர்களுக்கும் ஓய்வூதியம் வழங்க திட்டம், தொழில் பிரதி அமைச்சர் மகிந்த தெரிவிப்பு என்ற ஒரு செய்தியும் பிரசுரமாகி இருப்பதனை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக கட்டமிடப்பட்ட செய்திகளுக்குள் பாம்பு தீண்டி இளைஞர் பலி. ஆலய வளாகத்தில் சிரமதான பணிகளில் ஈடுபட்டிருந்த இளைஞர் ஒருவர் பாம்பு தீண்டி உயிரிழந்தார். இந்த சம்பவம் நேற்று செவ்வாய்க்கிழமை கிளிநொச்சி கல்மடு நகரில் இடம்பெற்றுள்ளது.
இதில் அதே இடத்தைச் சேர்ந்த ஸ்ரீகாந்தன் கிருசிகன் என்பவரே உயிரிழந்தார். பாம்பு தீண்டிய இளைஞரை அருகிருந்தவர்கள் உடனடியாக தர்மபுரம் மருத்துவமனையில் சேர்த்தனர். எனினும் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டார் என்று மருத்துவமனை மருத்துவர்கள் தெரிவித்தனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக முற்பக்க செய்திகளுக்குள் மாகாண சபைகள் தேர்தல் தெரிவுக்குழுவை நியமிக்கும் பிரேரணை நேற்று சபைக்கு என்றொரு செய்தியும், மட்டக்களப்பில் கனமழை தாழ்நிலங்கள் வெள்ளத்தில் என்றொரு செய்தியும் பிரசுரமாகி இருக்கிறது. தொடர்ச்சியாக முற்பக்க செய்திகளுக்குள் போதை மாத்திரைகளுடன் யாழ் நகரில் 4 கைது. யாழ்ப்பாணம் மத்திய பேருந்து நிலையம் நாயன்மார்கட்டு பகுதிகளில் போதை மாத்திரைகளுடன் சந்தேக நபர்கள் 4 கைது செய்யப்பட்டுள்ளனர். கைதானவர்களிடமிருந்து 860 போதை மாத்திரைகளும் மோட்டார் சைக்கிள் ஒன்றும் கைப்பற்றப்பட்டன என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். கைதான சந்தேக நபர்கள் ஓட்டமாவடி, சங்கானை, நல்லூர், கொய்யாத்தோட்டம் பகுதிகளைச் சேர்ந்த 22 முதல் 29 வயதுக்குட்பட்டவர்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. இவைதான் இன்றைய நாளுக்குரிய ஈழநாட்டு பத்திரிகையினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்த்தால், சிறுவன் மர்ம மரணம் நீதி கோரி போராட்டம். நூரித் தோட்டத்தில் 14 வயது சிறுவன் மர்மமான முறையில் உயிரிழந்த சம்பவத்திற்கு நீதி கோரி நேற்று அந்த பகுதி மக்கள் போராட்டம் நடத்தினார்கள். சட்டவிரோத மதுபான விற்பனையே இந்த உயிரிழப்புக்கு காரணம் என்று இதன் போது குற்றம் சாட்டப்பட்டது. கடந்த 2ஆம் திகதி நூரித் தோட்டத்தில் 14 வயதுடைய சிறுவன் ஒருவர் உயிரிழந்தார். குறித்த சிறுவனின் பெற்றோர் மது பழக்கத்துக்கு அடிமையானவர்கள் என்றும் அவர்களது அதீத மது போதையே சிறுவனின் மர்ம மரணத்திற்கு நேரடி அல்லது மறைமுக காரணியாக அமைந்திருப்பதாகவும் பிரதேச மக்கள் குற்றம் சாட்டினார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது தோட்டத்தில் தாராளமாக கிடைக்கும் சட்டவிரோத மதுபானம் காரணமாக பல குடும்பங்கள் சீரழிந்துள்ளன என்றும் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட மக்கள் தெரிவித்தனர். அத்துடன் மது போதையால் சிறுமிகள், பெண்கள் பாலியல் ரீதியான துன்புறுத்தல்களுக்கு ஆளாகின்றனர் என்றும் அவர்கள் வேதனை தெரிவித்தனர். பாடசாலை செல்லும் மாணவர்கள் கூட இந்த பழக்கத்திற்கு அடிமையாகி வருவதனால் ஒரு சமூகமே அழியும் நிலையில் உள்ளதாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்தனர் என்று அந்த செய்தி பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக மீனவர்களுக்கான ஓய்வூதியம் விரைவாக நடைமுறைக்கு வரும், அமைச்சர் சந்திரசேகர் தெரிவிப்பு. மீனவர்களுக்கு அத்தியாவசியமாக தேவைப்படும் ஒரு வலுவான ஓய்வூதிய முறையை விரைவாக நடைமுறைப்படுத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருகின்றது என்று கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் பாராளுமன்றில் உரையாற்றிய போதே அவர் மேற்கண்டவாறு கூறினார். நாட்டின் வருமானத்திற்காகவும் மக்களின் ஊட்டச்சத்துக்காகவும் உயிரை பணயம் வைத்து உழைக்கும் மீனவர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவது அவசியம். தற்போது சமூகத்தில் பாராளுமன்றத்தில் உறுப்பினர்களின் ஓய்வூதியம் ஒழிக்கப்பட வேண்டும் என்று விவாதங்கள் நடந்து வரும் சூழலில் உண்மையாக உழைக்கும் மீனவர்களுக்கு முறையான ஓய்வூதியம் வழங்கப்பட வேண்டியது அவசியம் என்று அவர் கருத்து தெரிவித்தார்.
தொடர்ச்சியாக செய்திகளை பார்ப்போமானால், மது போதையில் பேருந்தியை செலுத்திய சாரதிக்கு மறியல் என்றொரு செய்தியும், சாரதி அனுமதி பத்திர கட்டணத்தில் திருத்தம் என்றொரு செய்தியும் பிரசுரமாகி இருக்கிறது. தொடர்ச்சியாக 50 கோடி ரூபாய் பெறுமதியான போதைப் பொருளுடன் மூவர் கைது. கட்டுநாயக்கா பண்டார நாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் சுமார் 50 கோடி ரூபாய்க்கும் அதிக பெறுமதியான குஷ்ரக போதைப் பொருட்களுடன் இந்திய பிரஜைகள் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று புகைப்படம் தாங்கிய ஒரு செய்தி பிரசுரமாகி இருக்கிறது. இரணைமடுக்குளத்தின் 6 வான்கதவுகள் திறப்பு. கனமழையுடனான காலநிலை நிலவும் என்று எதிர்பார்க்கப்படும் நிலையில் இரணைமடுக்குளத்தின் 6 வான்கதவுகள் நேற்று திறக்கப்பட்டன. இரணைமடுக்குளத்தின் நீரேந்து பகுதிகளுக்கு கிடைக்கப்பெற்ற மழை வீழ்ச்சியை கருத்தில் கொண்டு 2 வான்கதவுகள் 6 அங்குலம், 4 வான்கதவுகள் 1 அங்குலமும் திறக்கப்பட்டன. இதன் மூலம் 0.149 கன சென்டிமீட்டர் நீர் வெளியேற்றப்படுகின்றது என்று நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது என்ற அந்த செய்தி விரிவடைந்து செல்கிறது. தொடர்ச்சியாக ஆராய்ச்சி கப்பல்கள் குறித்து 2 மாதங்களில் Ilankai முடிவு என்ற ஒரு செய்தியும், சிறுவரிடம் அதிகரிக்கும் விட்டமின் டி குறைபாடு. சிறுவர்கள் அதிக நேரம் கையடக்க தொலைபேசிகள் மற்றும் டிஜிட்டல் சாதனங்களை பயன்படுத்துவதால் அவர்களுக்கு அவசியமான விட்டமின் டி சத்து குறைவடைந்து வருவதாக சுகாதார நிபுணர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். கையடக்க தொலைபேசிகள் மற்றும் டேப்கள் போன்றவற்றின் அதிக பயன்பாடு காரணமாக சிறுவர்கள் வீட்டிற்குள்ளேயே முடங்கி கிடக்கின்றனர். இதனால் விட்டமின் டி சத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய அதிகாலை நேரத்து சூரிய ஒளி அவர்களுக்கு கிடைப்பதில்லை. விட்டமின் டி இயற்கையாக உற்பத்தி செய்யப்படுவதற்கு காலை நேர சூரிய ஒளி இன்றியமையாதது. இது சிறுவர்களின் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்துகின்றது. இந்த சத்து குறையும் போது அவர்கள் இலகுவாக நோய் தொற்றுகளுக்கு ஆளாக நேரிடும் என சிறுவர் நல விசேட மருத்துவ நிபுணர் மருத்துவர் தீபால் பெரேரா எச்சரித்துள்ளார் என்ற அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக செய்திகளுக்குள் பச்சை மிளகாய் விலை உயரும் என்ற ஒரு செய்தியும், மேல் மாடிகளை கட்டுவதை விடுத்து முதலீடுகள் செய்ய முன்வர வேண்டும், புலம்பெயர் உறவுகளுக்கு ஸ்ரீதரன் எம்பி அழைப்பு என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும் பிரசுரமாக இருப்பதனை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக இந்திய மீனவர்களின் வருகையை கட்டுப்படுத்த முயற்சிக்கவில்லை, இந்திய அரசு மீது குற்றச்சாட்டு. Ilankai கடற்பரப்பில் அத்துமீறி நுழைகின்ற இந்திய மீனவர்களின் வருகையை கட்டுப்படுத்த Ilangai அரசும் குறிப்பாக கடற்படையும் தொடர்ந்தும் துரித நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்ற போதும் இந்திய அரசு தமது மீனவர்களை எல்லை தாண்டாது இருக்க எவ்வித நடவடிக்கைகளையும் முன்னெடுக்கவில்லை என்று வடமாகாண கடற்தொழிலாளர் இணையத்தின் செயலாளர் NM ஆலம் தெரிவித்துள்ளார். மன்னாரில் உள்ள அலுவலகத்தில் நேற்று முன்தினம் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்திய மீனவர் விடயங்கள் தொடர்பாகவும் அவர்களின் அத்துமீறிய வருகை தொடர்பாகவும் நீண்ட காலமாக நாங்கள் அவர்களின் அத்துமீறிய வருகையை தடுப்பதற்காக போராட்டங்களை மேற்கொண்டு வருகின்றோம், பேச்சுவார்த்தைகளையும் நடத்தி வருகின்றோம். கட்டுப்பாட்டு விடயங்களில் அரசுக்கு அழுத்தங்களை கொடுத்துள்ளோம். ஆனால் இன்று வரை அந்த செயற்பாடு தொடர்ந்த வண்ணமே உள்ளது என்று அவர் குற்றம் சாட்டியிருப்பதாக அந்த செய்தி தொடர்ந்து செல்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக பருத்தித்துறை மருத்துவமனை வீதியில் கனரக வாகனங்கள் பயணிக்க தடை.
மந்திகையில் அமைந்துள்ள பருத்தித்துறை ஆதார மருத்துவமனை வீதியால் கனரக வாகனங்கள் பயணிக்க தடை விதிக்க வேண்டும் என்ற பிரேரணை பருத்தித்துறை பிரதேச சபையில் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டிருந்தது. இந்த தீர்மானத்துக்கு அமைய நேற்று முன்தினம் முதல் குறித்த வீதியில் கனரக வாகனங்கள் செல்வதற்கு முற்றாக தடை விதித்து பருத்தித்துறை பிரதேச சபையால் அறிவித்தல் பலகை நாட்டி வைக்கப்பட்டுள்ளது என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக சட்டவிரோத மதுபானத்தை அருந்திய ஐவர் உயிரிழப்பு, வெண்ணப்புலவில் துயரச் சம்பவம் என்றொரு செய்தியும், வீட்டிற்கு தீ வைத்தார் தந்தை, அவரும் மகளும் உயிரிழப்பு. அனுராதபுரம் நுவரகம கொலனி படிகாரமடுவ பகுதியில் நேற்று அதிகாலை இடம்பெற்ற தீ வைப்பு சம்பவத்தில் தந்தை மற்றும் 13 வயது மகள் உயிரிழந்துள்ளதோடு மேலும் 4 காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக கலன் பிந்துனுவல போலீசார் தெரிவித்தனர். குடும்ப தகராறு காரணமாக தந்தை வீட்டை தீயிட்டமையின் காரணமாகவே இந்த சம்பவம் பதிவாகியுள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த தீ விபத்தில் வீட்டுக்கு தீயிட்ட தந்தையும் அவருடைய மகளும் உயிரிழந்துள்ளதுடன் உயிரிழந்தவரின் மனைவி, மனைவியின் தாயார், மூத்த மகள் மற்றும் மகன் ஆகியோர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கலன்பிந்துனுவல போலீசார் இச்சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. தொடர்ச்சியாக புதிதாக வந்த பாடநூல்களில் குறைபாடுகள் இருக்கக்கூடும். புதிதாக தயாரிக்கப்பட்ட பாடசாலை பாடநூல் தொகுதிகளில் சில குறைபாடுகள் இருக்கக்கூடும் என கல்வி அமைச்சு ஏற்றுக்கொண்டுள்ளது. இது தொடர்பில் கிடைக்கக்கூடிய விருப்பங்களை ஆய்வு செய்து அதற்கேற்ப நடவடிக்கை எடுக்கப்படும் என கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவல தெரிவித்துள்ளார் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. ஹரின் பெர்னாண்டோவிற்கு எதிரான வழக்கு ஒத்திவைப்பு என்ற ஒரு செய்தியும் இங்கே பிரசுரமாகி இருப்பதனை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக கிழக்கு மாகாணத்தில் 2700 பிரதேசங்கள் தொல்பொருள் இடங்களாக அடையாளம். கிழக்கு மாகாணத்தில் 2700 பிரதேசங்களை தொல்பொருள் இடங்களாக அடையாளப்படுத்தியுள்ளனர். இதில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள மண்முனை தென்னெருவில் பற்று பிரதேசத்தில் 19 இடங்களையும் போரதீவு பிரதேசத்தில் 34 இடங்களையும் அடையாளப்படுத்தியுள்ளனர் என்று தொல்பொருள் இடங்களுக்காக அடையாளப்படுத்தப்பட்ட இடங்கள் தொடர்பாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. தொடர்ச்சியாக கிழக்கு மாகாண ஆளுநர் செயலக செயலாளராக வாகீசன் நியமனம் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும் இங்கே பிரசுரமாகி இருப்பதனை காணக்கூடியதாக இருக்கிறது. முதலை இழுத்துச் சென்ற குடும்பஸ்தரின் சடலம் மீட்பு. ஆற்றில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த இளம் குடும்பஸ்தரை முதலை இழுத்துச் சென்ற நிலையில் சடலமாக மீட்கப்பட்டார். ஐம்பாறை ஒலுவில் ஆத்தியடிக்கட்டு ஆற்றில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது திடீரென முதலையொன்று இளம் குடும்பஸ்தரை இழுத்துச் சென்றது. தேடுதல் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் இளம் குடும்பஸ்தரின் சடலம் நேற்று முன்தினம் மாலை மீட்கப்பட்டது. ஒலுவில் அஸ்டப் நகர் பகுதியைச் சேர்ந்த 38 வயது 2 பிள்ளைகளின் தந்தையை இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டார் என்ற அந்த செய்தி தொடர்ந்து செல்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக வட்டவளை நாவலப்பட்டி இடையே பயணிகள் ரயில் சேவை ஆரம்பம் என்ற ஒரு செய்தியும் பிரசுரமாகி இருக்கிறது. நாங்கள் தொடர்ச்சியாக ஈழநாட்டின் இறுதி பக்க செய்திகளை பார்ப்போமானால், 3 ஆண்டுகளில் மின் கட்டணம் 1/3 பங்காக குறையும், அமைச்சர் குமார ஜெயக்கொடி உறுதி என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி பிரசுரமாக இருக்கிறது. வாக்குறுதி அளித்தபடி 3 ஆண்டுகளுக்குள் மின்சார கட்டணத்தை 1/3 பங்காக குறைக்கும் இலக்கை நோக்கி அரசாங்கம் நகர்ந்து வருவதாக வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி நேற்று பாராளுமன்றத்தில் தெரிவித்தார் என்ற அந்த செய்தி தொடர்ந்து செல்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக தவறான கல்வி முறையை அறிமுகப்படுத்திய பிரதமர் கருணியை எவ்வாறு காப்பாற்ற முடியும், பாராளுமன்றத்தில் சம்பத் எம்பி கோரிக்கை என்ற ஒரு செய்தியும், தொழிற்சங்க போராட்டம் குறித்து தீர்மானிக்க மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் கூட்டம் இன்று என்றொரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. இவைதான் இன்றைய நாளுக்குரிய ஈழநாட்டு பத்திரிகை கண்ணோட்டமாக அமைந்திருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் தினக்குரல் பத்திரிகை கண்ணோட்டத்தோடு இணைந்திருக்கலாம்.
தினக்குரல் நாளிலுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக, ஆலயங்களை இடிக்கலாம் என்றால் திருட்டுத்தனமாக கட்டப்பட்ட தையிட்டி விகாரையை அகற்ற முடியாதா? விகாரைகளுக்கு ஒரு நீதி, இந்து ஆலயங்களுக்கு ஒரு நீதியா? அனுர அரசிடம் காட்டமாக கேள்வி எழுப்பிய ஸ்ரீதரன் எம்பி என்ற தலைப்பிலே தினக்குரலுடைய பிரதான தலைப்பு செய்தி. ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் சத்தியமூர்த்தி மீது அவதூறு, அர்ச்சுனா எம்பிக்கு இடைக்கால தடை. யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் தொடர்பில் பொதுவெளியில் அவதூறான வார்த்தை பிரயோகங்களை மேற்கொள்வதற்கும் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனுக்கு யாழ் நீதவான் நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்கள். யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளரின் அனுமதியின்றி அவரது அலுவலகத்திற்கு வந்த பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தனக்கு அவதூறு ஏற்படும் வகையில் வார்த்தை பிரயோகங்களை மேற்கொண்டமை மற்றும் தனது கடமைக்கு இடையூறு விளைவித்தமை தொடர்பிலும் யாழ் நீதிமன்றத்தில் வைத்தியசாலை பணிப்பாளரால் ஏற்கனவே வழக்கு தொடரப்பட்டது. குறித்த வழக்கு நேற்று செவ்வாய்க்கிழமை விசாரணைக்கு வந்த போதும் வழக்காளி சார்பில் சட்டத்தரணி கலாநிதி குமாரவடிவேல் குருபரன், எதிராளி சட்டத்தரணி கௌசல்யாவும் ஆயராகியிருந்தனர். இரு தரப்பினரும் ஏற்றுக்கொண்ட இணக்கப்பாட்டின் அடிப்படையில் வழக்கு முடிவுறும் வரை யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளரை பொதுவெளியில் அவதூறு ஏற்படுத்தும் வகையில் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா செயற்பாடுகளுக்கு எதிராக யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றம் இடைக்கால தடை அர்ச்சுனா எம்பிக்கு விதித்திருக்கிறார்கள் என்றும் அந்த செய்தியும் காணப்படுகிறது. அதேபோல கட்டமிடப்பட்ட செய்திகளாக கள்ளச்சாராயம் குடித்த 5 பேர் உயிரிழப்பு, வெண்ணப்போவில் பெண் கைது என்ற செய்தி, தையிட்டு விகாரையை இனவாதமாக்க முயற்சியாம் விதண்டாவாதம் பேசும் அனுர அரசு, தொல்பொருள் திணைக்களத்திற்கு எதிராக மாபெரும் எதிர்ப்பு பேரணி வடகிழக்கு தழுவியதாக நடக்கும் என்கிறார் சாணக்கியன் என்ற செய்தியோடும், யாழ் கண்டி வீதியில் சுரங்க பாலம் நிர்மாணம், கண்டி யாழ்ப்பாணம் வீதி ஏனையும் வீதியில் மகையாவ புகையிரத வீதிக்கு கீழே கொங்கிரீட் சுரங்க பாலம் முறை அமைப்பதற்கும் தேசிய போட்டி விலைமுறை முறையின் கீழ் விலை மனுக்கள் கோரப்பட்டிருக்கிறது செய்தி. அவசர கால சட்டம் மேலும் 2 மாதங்களுக்கு நீடிப்பு என்ற கேள்வியோடு ஒரு செய்தியும், புடையன் பாம்பு கடிக்கு இலக்கான இளைஞன் பலி, கிளிநொச்சி கல்மடுவில் சோகம் என்ற செய்தியும், பாடப்புத்தக சர்ச்சை கருணியை பதவி விலக்கும் JVPயின் சதி திட்டமாம் என்று கட்டமிடப்பட்ட செய்தியும், போதை மாத்திரைகளுடன் யாழில் 4 பேர் கைது என்ற செய்தி, முல்லை கடலில் தவறி விழுந்த தமிழக மீனவர் என்ற செய்திகளும் தினக்குரலுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது.
தொடர்ச்சியாக தினக்குரலுடைய உட்பக்க செய்திகளுக்குள் தேடப்பட்ட நால்வர் போலீசில் சரண், கட்டைக்காடு வன்முறை சம்பவம். கட்டைக்காட்டில் இடம்பெற்ற வன்முறை சம்பவம் தொடர்பாக தேடப்பட்டு வந்த சந்தேக நபர்களில் நால்வர் நேற்று செவ்வாய்க்கிழமை மருதங்கேணி போலீஸ் நிலையத்தில் சரணடைந்திருக்கிறார்கள் என்ற செய்தியும், மீனவர்களுக்கான ஓய்வூதிய திட்டம் நிச்சயம் கிடைக்கும் என்கிறார் அமைச்சர் என்ற செய்தியும், மாகாண சபை தேர்தல் முறை குறித்து ஆராய தெரிவுக்குழு சபையில் தீர்மானம் சமர்ப்பிப்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. நாட்டை மீண்டும் மோசமாக பாதிக்க உள்ள தாளமுக்கம், வடகிழக்கிலும் அடைமழை, கடும் காற்று வீசலாம் என்ற செய்தியோடும், சர்ச்சைக்குரிய பாடப்புத்தகங்கள் விநியோகிக்கப்படவில்லை, தவறிழைத்தோர் தண்டிக்கப்படுவர் என்கிறார் ஹரிணி. ஆறாம் தர ஆங்கில பாடப்புத்தகத்தில் சேர்க்கப்பட்ட சர்ச்சைக்குரிய விடயம் தொடர்பில் முறையான விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகிறதும், யார் தவறிழைத்ததும் அதன் நோக்கம் என்ன என்பதும் விசாரணைகளின் பின்னர் பகிரங்கப்படுத்தப்படும் என கல்வி அமைச்சரும் பிரதமருமான ஹரிணி அமரசூரிய பாராளுமன்றத்தில் நேற்று தெரிவித்திருக்கிறார் என்று அந்த செய்தியோடும், திட்டமிடல் ஆலோசனைகளின்றி புதிய கல்வி சீர்திருத்த பணிகள் நடந்து வருகிறதாம். புதிய கல்வி சீர்திருத்தம் திட்டமிடல் மற்றும் ஆலோசனைகளின்றி நடந்து வருவதாக கூறியிருக்கும் முன்னாள் அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச மகா சங்கத்தின் ஆட்சேபனைகளை அரசாங்கம் கவனத்தில் கொள்ளவில்லை எனவும் தெரிவித்திருக்கிறார் என்று அந்த செய்தியும் காணப்படுகிறது. யாழ்ப்பாண சர்வதேச சட்ட மாநாடு பல்கலைக்கழக மருத்துவ பீடத்தில் 24ஆம் 25ஆம் தேதிகளில் என்று அந்த செய்தியோடு, இந்த ஆண்டுக்குரிய வேலை திட்டங்கள் ஆகஸ்ட் மாதத்துக்குள் நிறைவடைய வேண்டும், வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவிப்பு. 2025ஆம் ஆண்டு பல்வேறு சவால்களுக்கு மத்தியில் எமது வேலை திட்டங்களை நாம் வெற்றிகரமாக நிறைவேற்றியிருந்தோம். 2025ஆம் ஆண்டுடன் ஒப்பிடும்போது 2026ஆம் ஆண்டில் அத்தகைய சவால்கள் எமக்கு மிக குறைவு என்றும் ஆளுநர் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும், பருத்தித்துறை நகரசபை பகுதி உணவகங்களில் லஞ்சிட் பாவனை தடை முழுமையாக நடைமுறை. பருத்தித்துறை நகர சபைக்குட்பட்ட பகுதிகளில் லஞ்சிட் பாவனை கடந்த 1ஆம் தேதி முதல் தடை விதிக்கப்பட்ட நிலையில் அது முழுமையாக நடைமுறையில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது என்று அந்த செய்தியோடும், வெளிநாட்டு செய்திகளுக்குள் ஒத்துழைக்கவில்லை மீண்டும் தாக்குவேன், வெனிசுலாவுக்கு மீண்டும் ட்ரம்ப் மிரட்டல் என்ற செய்தி, வெனிசுலா அதிபர் மாளிகை அருகில் துப்பாக்கிச் சூடு என்ற செய்தியும், அமெரிக்காவின் அடுத்த குறி ட்ரம்புக்கு கிரீன்லாந்து பிரதமர் கடும் எச்சரிக்கை என்ற செய்திகளும் வெளிநாட்டு செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் தொடர்ந்து குடும்ப தகராறு, வீட்டிற்கு தீ வைத்த தந்தை, தந்தை மகள் பலி, நால்வர் படுகாயம் என்று அந்த செய்தி ஒன்று. அதேபோல நுண்கடன் பிரச்சினைக்கு வருகிறது புதிய சட்டம் மூலம் லக்ஷ்மண் நிபுணாராச்சி எம்பி தெரிவிப்பு. நுண்ணிதி கடன்கள் தொடர்பிலான பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு புதிய சட்டம் மூலம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் லக்ஷ்மண் நிபுணாராச்சி தெரிவித்திருக்கிறார் என்று அந்த செய்தியும் காணப்படுகிறது. மனநல நோய்க்கு சிகிச்சை பெறும் தமிழ்நாடு மீனவர் யாழ் சிறையில் விடுவிக்க கோரும் உறவினர்கள். Ilankai கடற்பரப்பில் எல்லை தாண்டி மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கடந்த 30ஆம் தேதி அன்று கைது செய்யப்பட்ட மனநலம் பாதிக்கப்பட்டவரை மனிதாபிமான அடிப்படையில் விடுதலை செய்யுமாறு கோரி மீனவரின் குடும்பத்தினர் மாவட்ட ஆட்சியரிடம் நேற்று முன்தினம் பிற்பகல் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள் என்றும் அந்த செய்தியும் காணப்படுகிறது.
வடக்கின் பொருளாதார வளர்ச்சிக்கு உதவுவதற்கு ரஷ்ய முதலீட்டாளர்களை முதலிட ஊக்குவியுங்கள், ரஷ்ய தூதுவரிடம் வடக்கு ஆளுநர் கோரிக்கை என்ற செய்தியோடும் தினக்குரலுடைய இன்றைய ஆசிரியர் தலையங்கமாக உட்கட்சி பூசல்களுக்கு முடிவு காலம் எப்போது என்ற தலைப்பிலே ஆசிரியர் தலையங்கம், மக்கள் விடுதலை முன்னணியினரின் அரசியலை நன்றாக செய்யலாம், நாட்டை ஆட்சி செய்ய தெரியாது, JVP போன்ற கட்சிகளுக்கு அரசியல் புரியலாம், ஆனால் ஒருபோதும் அவர்களுக்கு நாட்டை ஆட்சி செய்ய தெரியாது என நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தினக்குரலுடைய இறுதி பக்க விளையாட்டு செய்திகளுக்குள் ஹெட் சிமித் சதம், ஆஸ்திரேலியா 518 ஓட்டங்கள் என்ற செய்தியும், ஆப்கோன் கால்பந்து போட்டி சூடான் அணியை வீழ்த்தி செனகல் அணி வெற்றி என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், இன்டர்நேஷனல் T20 போட்டி டெசர்ட் வைபர்ஸ் சாம்பியன் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியுடன் பாகிஸ்தான் தொடரில் சுழற்பந்து வீச்சாளர் பிரவீன் அறிமுகம் என்ற செய்திகளும் காணப்படும். இவைதான் தினக்குரலுடைய முதன்மை செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதய நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
இன்றைய நாளுக்குரிய உதயன் பத்திரிகை கண்ணோட்டத்தை பார்ப்போம். தொடர்ச்சியாக அந்த உதயன் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பிடலாக மாகாண தேர்தல் முறைமை இணக்கப்பாடு ஏற்படின் உடனடியாக தேர்தல், அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவிப்பு, விசேட குழு ஒன்றுக்கும் பிரேரணை என்ற ஒரு தலைப்பிடல் பிரசுரமாகி இருக்கிறது. மாகாண சபை தேர்தலை எந்த முறையின் கீழ் நடத்துவது என பொதுவான இணக்கப்பாடு ஏற்பட்டால் எந்த தாமதமும் இல்லாமல் அதிவிரைவாக தேர்தல் நடத்தப்படும். இவ்வாறு பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்தார் என்ற அந்த பிரதான தலைப்பிடல் பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக முற்பக்க செய்திகளுக்குள் மின்சார கட்டணம் குறைவது உறுதியே, அமைச்சர் ஜெயக்கொடி தெரிவிப்பு. மின் கட்டணங்களை குறைப்பதாக வழங்கிய அனைத்து வாக்குறுதிகளும் நிறைவேற்றப்படும் என்று எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி உறுதியளித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று அவர் இந்த கருத்தினை தெரிவித்திருக்கின்றார் என்று அந்த செய்தி பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக முற்பக்க செய்திகளுக்குள் அவசர கால சட்டத்தை மேலும் நீடிக்க திட்டம், பிரதமர் கரிணி பிரேரணை என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி பிரசுரமாகி இருக்கிறது. தொடர்ச்சியாக பிப்ரவரி 28ஆம் தேதி கச்சதீவு பெருவிழா. கச்சதீவு பெருவிழா பிப்ரவரி மாதம் 27ஆம் 28ஆம் திகதிகளில் நடத்தப்படும் என்று யாழ்ப்பாணம் மறைமாவட்ட ஆஜர் ஜஸ்டின் பெனாட் ஞான பிரகாச மாண்டகை தெரிவித்துள்ளார். இது தொடர்பான அறிவித்தல் யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகம், நெடுந்தீவு பிரதேச செயலகம், கடற்படை மற்றும் துறைசார் பிரதிநிதிகளுக்கு யாழ்ப்பாணம் மறை மாவட்டத்தால் அனுப்பப்பட்டுள்ளது என்று அந்த செய்தி கட்டமிடப்பட்ட செய்தியாக பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக பாம்பு தீண்டியதால் இளைஞர் துயரச்சாவு என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், அவசர கால சட்டத்தை எந்த தாமதமும் இன்றி உடனடியாக நீக்குங்கள் என்ற செய்தியும் முற்பக்க செய்திகளாக பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் உட்பக்க செய்திகளை பார்ப்போமானால், வடக்கில் சட்டவிரோத மீன்பிடியை கட்டுப்படுத்தாவிடில் போராட்டம், ரவிகரன் MP எச்சரிக்கை. வடக்கு கடற்பரப்பில் சட்டவிரோத கடற்தொழில் செயற்பாடுகள் அதிகரித்து செல்கின்றன. அவற்றை கட்டுப்படுத்த கடற்தொழில் அமைச்சர் நடவடிக்கை எடுக்க வேண்டும். தவறினால் வடக்கு மீனவர்கள் போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டியிருக்கும் என்று வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் து. ரவிகரன் எச்சரித்துள்ளார் என்ற அந்த செய்தி பிரசுரமாகி இருக்கிறது. அத்துமீறுகின்ற மீனவர்களை இந்திய அரசு தடுக்கவில்லை, வடமாகாண கடற்தொழிலாளர் இணையம் சாடல் என்ற ஒரு செய்தியும், நிதி வரையறைகள் இருந்தாலும் செயற்றிறனுடன் செயற்படுங்கள், அமைச்சர் அமைச்சு செயலாளர்களுக்கு ஜனாதிபதி ஆலோசனை. நிதி வரையறைகளுக்குள் தேசிய முன்னுரிமைகளை அடையாளம் கண்டு மக்களின் நலனுக்காக அதிகபட்ச சேர்த்திறனுடனும் அந்த நிதி ஒதுக்கீடுகளை பயன்படுத்துவது அனைத்து அமைச்சுக்களின் செயலாளர்கள் மற்றும் அரசு அதிகாரிகளின் பொறுப்பாகும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார் என்ற அந்த செய்தி செல்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. இவைதான் இன்றைய நாளுக்குரிய உதயன் பத்திரிகையினுடையதும் யாழ் பிராந்தியத்திலிருந்தும் கிடைக்கப்பெற்ற பத்திரிகை கண்ணோட்டமாக இருக்கிறது.